இந்த வேர்ல்டே பார்த்தீங்கன்னா சுற்றி இப்போ ஸ்பீடில் தான் அப்சஸ்டாக இருக்காங்க. Fast trade, breaking news and overnight success stories. இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ரேஸ் மாதிரி தான் நம்ம இன்வெஸ்டிங்குமே ஈஸியாக யோசிக்கலாம். பட் ரியல் எட்ஜுன்றது ஸ்லோ டவுன் பண்ணுறதுல தான் இருக்குது. ஆமாம், ஹாலிஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்.இன்ல நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹேண்டாக இதை பார்த்துருக்கோம். எந்த இன்வெஸ்டர்ஸ் வந்து யோசிச்சு லைக் கொஞ்சம் பாஸ் எடுத்து வந்து யோசிக்கிறாங்க, ஒரு ரைட் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, ஆனால் அவங்க லாங் டேர்ம் கோல்ஸில் ஃபோக்கஸ்டாக இருக்காங்களோ, அவங்க ஆஃபன் வேற யாராவது இந்த நெக்ஸ்ட் பிக் திங் சேஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள விட தி ஆஃபன் அவுட் பர்ஃபார்ம். ஏன்னா இதே தான் எக்ஸாக்ட்லி ஹவார்ட் மார்க்ஸ்ன்ற ஒருத்தர் அவரோட புக் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்லையும் சொல்லியிருக்காரு. And this is why such a powerful read also. So இந்த புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்றது மட்டும் கிடையாது, நீங்கள் இன்வெஸ்டிங் பற்றி எப்படி யோசிக்கிறீங்கன்றது இன்னும் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த புக்கில் இருக்கிற கீ இன்சைட்ஸில் தான் நம்ம இப்போ வந்து we are going to dive deep and இது எப்படி உங்களோட ஃபினான்ஷியல் ஜேர்னிலையுமே நீங்கள் அப்ளை பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். Let's begin. Hi there, welcome back to holistic investment.in. So உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வேர்ல்ட் ஆஃப் பர்சனல் ஃபினான்ஸோட கான்செப்ட்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்றதுக்காக தான் நம்ம சேனல் இருக்கு. ஸோ நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, எப்படி ஒரு ரெண்டு இன்வெஸ்டர் ஒரே ஸ்டாக்கை பார்த்து பட் டிஃப்ரெண்ட் கன்க்ளூஷன்ஸ் ரெண்டு பேருமே கம்ப்ளீட்டாக வந்து ரீச் பண்ணலாம் அப்படின்னு? ஹவார்ட் மார்க்ஸ் அவரோட புக்கில் வந்து இந்த கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதுக்கு பேர் தான் second level thinking. So first level திங்கிங்ன்றது surface level thinking. டக்குன்னு ஒரு கம்பெனி பார்க்குறோம், ஓகே இது ஒரு குட் கம்பெனி, இந்த ஸ்டாக்குமே நல்லா இருக்கும், நம்ம வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது ஒரு surface level. But second level thinking actually பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டீப்பராக டிக் பண்ணுற மாதிரி. இப்போ எல்லாருமே இந்த கம்பெனி நல்ல கம்பெனின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ ஆல்ரெடி இது ஓவர் ப்ரைஸ்டா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் பாருங்க. அந்த கிரிட்டிக்கல் அனலைசிஸ் தான் பார்த்தீங்கன்னா எக்ஸப்ஷனல் இன்வெஸ்டர்ஸை ஒரு ஆவரேஜ் இன்வெஸ்டர்லேருந்து செப்பரேட்டாக எடுத்து காட்டுது. அண்ட் ஹாலிஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்ல நாங்கள் எங்களுடைய கிளைண்ட்ஸ் எப்போவுமே ஆஃபனாக என்ன சேலஞ்ச் பண்ணுறோம்னா, we challenge them to go beyond the obvious, not because it is easy but because it is essential. So உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, நான் deeply actually I am thinking enough, இல்லை நான் ஜஸ்ட் ஆன் the flow போயிட்டு இருக்கேனா அப்படின்ட்டு. அண்ட் நிறைய பீப்புள் என்ன அசியூம் பண்ணிக்கிறாங்கன்னா, ஹை ரிட்டர்ன் அப்படின்னாலே high risk and vice versa அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது ஒரு டேஞ்சரஸான ஓவர் சிம்பிளிஃபிகேஷன். ஏன்னா மார்க் என்ன டிஃபைன் பண்றாரு ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the potential for permanent capital லாஸை தான் ரிஸ்க் அப்படின்னு டிஃபைன் பண்ண முடியும், not just short term volatility. Sure, short term volatility பார்த்தீங்கன்னா, இப்போ வாலட்டாலிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா it feels uncomfortable. ஆனால் ட்ரூ ரிஸ்க் எதில் இருக்குன்னா it's losing money. அந்த மணியை நீங்கள் திருப்பி வந்து ரிகவர் பண்ண முடியாதுன்ற டைமில் தான் ட்ரூ ரிஸ்க் இருக்குன்னு சொல்ல முடியும். ஸோ எங்கள் கிளைண்ட்ஸ் நாங்கள் ஆஃபனாக கேட்குற கொஸ்டின் என்னன்னா, இப்போ நெக்ஸ்ட் இயரே உங்கள் போர்ட்ஃபோலியோ ஒரு 30% கீழே ட்ராப் ஆயிடுச்சுன்னா would you be okay, even அது லேட்டராக ரெக்கவர் பண்ண முடியாதுனாலுமே அப்படின்றா நாங்கள் ஃபஸ்ட்டு ஆஃபனாக கேட்போம். ஏன்னா இந்த ஆன்சர் இதுக்கு நோவா இருக்குது அப்படின்னா உங்கள் ரிஸ்க் எக்ஸ்போஷர்ன்றது மேபி டூ ஹை. ஏன்னா இந்த கீ பார்த்தீங்கன்னா isn't to avoid risk but to understand it, measure it and to manage it wisely. நம்ம மார்க்கெட்டை டைம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது ஒரு டெம்டிங்கான விஷயம். To buy low, sell high and just in டைம்ல வெளில வர்றது. பட் இதெல்லாமே மார்க் அவரோட புக்ல என்ன பாயிண்ட் அவுட் பண்றாருன்னா, ஒரு சீசன்டு ப்ரோ அவரால் கூட இந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸ் கூட இந்த டாப்ஸ் அண்ட் பாட்டம்ஸை கன்சிஸ்டன்ட்லி ப்ரெடிக்ட் பண்ணுறது is very hard. ஏன்னா மார்க்கெட்டை டைம் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம அந்த சைக்கிளில் எங்கே இருக்கோம்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, பீப்புள் கிரீடியாக இருக்காங்களா இல்லை ஃபியர்ஃபுல்லாக இருக்காங்களா? மார்க்கெட் இப்போ ஓவர் ஹீட்டடாக இருக்கா இல்லை இக்னோர்டாக இருக்கா? ஸோ ஹாலிஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்ல நாங்கள் இந்த திங்கிங் தான் யூஸ் பண்ணுறோம், not to predict but to prepare. ஏன்னா ஒரு காம் இன்வெஸ்டர், அதுவும் ரெடியாக இருக்கிற ஒரு காமான இன்வெஸ்டர், கிளவராக இருக்கணும்னு வந்து நினைக்கிற ஒருத்தரை ஆஃபன் பீட் பண்ணிடுவாங்க. இன்னொரு காமன் மிஸ்டேக் என்னன்னா, கிரேட் கம்பெனிஸை பேட் ப்ரைஸஸில் வாங்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு high quality blazer valuable, but அதே பிளேசரோட ஒர்த்தை 10 டைம்ஸ் அதிகமாக பே பண்ணி நீங்கள் வாங்குவீங்களா? இதே தான் ஸ்டாக்ஸ் அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லுமே பெஸ்ட் investments கூட even can disappoint if bought at the wrong price. So Mark என்ன சொல்கிறாருன்னா, ப்ரைஸ் வந்து is what you pay, value is what you get அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம போர்ட்ஃபோலியோஸ் ரிவ்யூ பண்ணும்போது we often என்ன வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணுவோம்னா, பாப்புலரான ஹை காஸ்ட் ஃபண்ட்ஸ், ஆனால் அதோட எக்ஸ்பென்ஸை ஜஸ்டிஃபை பண்ணாதது. இதுக்கு தான் வேல்யூவேஷன் டிசிப்ளின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ப்ரைஸை செக் பண்ணாமலே இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது பில் செக் பண்ணாமலே ஷாப்பிங் பண்ணுற மாதிரி. இன்னொரு ஒரு ஐரானிக் விஷயம் சொல்கிறேன். மார்க்கெட்ஸ் எப்போ தெரியுமா ரொம்ப ஆஃபனாக டேஞ்சரஸாக இருக்கும்? எப்போ அது ரொம்ப சேஃபாக ஃபீல் ஆகுதோ அப்போ தான். நம்மளை சுற்றி எல்லாருமே புல்லிஷாக இருக்கும் போது அண்ட் வந்து ரிஸ்க்கை வந்து இக்னோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்டர்ஸ் ஜென்ரலி இந்த சேம் ஸ்டாக் செக்டார்ஸ்லேயே பைலின் பண்ணிப்பாங்க. ஸோ என்ன நினைக்கிறாங்கன்னா, மொமெண்டம் வந்து அவங்களை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் மார்க்ஸ் என்ன சொல்றாருன்னா, பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்கும்னா, அதர்ஸ் எங்கே அதை பார்க்காம இருக்காங்களோ, like where others aren't looking, அங்கே தான் அந்த பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் லைஸ் அப்படின்னு சொல்றாரு. இல்லை, ஸோ கிரேட்டஸ்ட் ரிஸ்க் என்ன பார்த்தீங்கன்னா, ஆஃபன் மற்றவங்க எல்லாருமே ரொம்பவே க்ரௌடடாக ஒரு இடத்துல இருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அங்கே தான் ஆக்சுவலி கிரேட்டஸ்ட் ரிஸ்க் ஒளிஞ்சிருக்கும். ஏன்னா டிஸ்கம்ஃபர்ட் இன்வெஸ்டிங்ல பார்த்தீங்கன்னா can be a sign you are doing something right. ஏன்னா இதனால தான் எங்கள் கிளைண்ட்ஸை நாங்கள் வந்து அதிகமாக ரிமைண்ட் பண்ணுறது என்னன்னா, எல்லாருமே உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷனோட அக்ரி பண்ணுறாங்கன்னா you might be too late. ஏன்னா திங்ஸ் ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணும்போது we should be cautious. So final takeaway என்ன? நம்ம கோரில் பார்த்தோன்னா இன்வெஸ்டிங் வந்து யார் ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுறான்ற ஒரு கான்டெஸ்ட் கிடையாது. It's a process of sound judgment, emotional control and rational decision making. அதனால தான் ஹவார்ட் மார்க்ஸோட புக் அவ்வளோ நல்லா டீப்லி ரெசனேட் ஆகுது. Because in the end நம்ம ஃபியூச்சரை ப்ரிடிக்ட் பண்ணலை, we are actually preparing for multiple futures. And இந்த மாதிரி இன்சைட்ஸை உங்கள் போர்ட்ஃபோலியோக்கு எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, இந்த டைமில் ஒரு சர்டிஃபைட் financial பிளானர் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க.
ஏன்னா ஒரு குட் சிஎஃப்பி பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் மட்டும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க ஆக்சுவலி உங்கள் திங்கிங்கை கைட் பண்ணுவாங்க, உங்கள் அசம்ஷன்ஸை சேலஞ்ச் பண்ணுவாங்க அண்ட் லாஜிக்கில் ரூட்டடாக இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ண உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா லாங் டேர்ம் வெல்த்தை மார்க்கெட்டை ரியாக்ட் பண்ணி மட்டும் நம்மளால் பில்ட் பண்ண முடியாது. It's built by responding with clarity and confidence. So இந்த வீடியோ உங்களுக்கு இன்வெஸ்டிங்கில் ஒரு ஃப்ரெஷ் பெர்ஸ்பெக்டிவ் கொடுச்சுன்னா go ahead and like, share and subscribe to our YouTube channel. And உங்களுடைய ஓன் போர்ட்ஃபோலியோ பற்றி உங்களுக்கு சில டவுட்ஸ் இருக்குது, இல்லை உங்கள் ஃபினான்ஷியல் கோல்ஸ் பற்றி ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்க லிங்க்ல போய் கிளிக் பண்ணி எங்கள் டீம்லேருந்து ஒரு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானோட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனை நீங்கள் கண்டிப்பாக ஷெட்யூல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டைம்லெஸ் பிரின்சிபல்ஸை எப்படி ஸ்மார்ட் ஆக்ஷனாக வந்து மாற்றுறதுன்னு இன்னிலேருந்து நம்ம கற்றுக்கலாம். So thanks for watching and we will see you in the next video.
இதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்ல நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு 1-on-1 complimentary கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.